ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இந்த வாரம் டூ ஹவர்ஸ் Special episode என்ன சீரியல்? லாஸ்ட் வீக் வந்து பாக்கியலட்சுமி போயிருந்துச்சு. ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது இப்போல்லாம் பாக்கியலட்சுமி சீரியல். ஒரு பக்கம் அவங்க நல்லா போயிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்களுடைய productions yes Pandian Stores season two. Yes, அவங்க வந்துட்டு இந்த வாரம் அகைன் பேக் டு அந்த டூ ஹவர்ஸ் Special episode கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. இப்போ செகண்ட் டைம் அவங்களுடைய டூ ஹவர்ஸ் Special episode வருது. ஸோ ஒரு பக்கம் ட்ராக் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்கமிங்கில் ஏதோ அந்த TRIP TRACK இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஹனிமூன் ரிலேட்டடாக ஃபர்ஸ்ட் பேருக்கு பேசிட்டு இருக்காங்க. அது ரிலேட்டடாக செகண்ட் அண்ட் தேர்ட் பேருக்குமே வந்துட்டு ஆஹ், இவங்க வந்துட்டு அதாவது நம்முடைய கோமதி அம்மா வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு பேருமே ஹனிமூன் அனுப்பிடுவாங்க நினைக்கிறேன். ஸோ இந்த சாக்கில் எல்லாரையும் வீட்டில் இருக்க எல்லாரையுமே மொத்தமாக அழைச்சிட்டு போகிற மாதிரி தான் ட்ராக் இருக்கும். அதுதானே அங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிறது தான். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்துட்டு கொடைக்கானல் ட்ராக் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த பி சீசன் ஒன்னுமே அப்படி தான் இருந்துச்சு. சீசன் டூலையுமே அதான் ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த டைம் வந்து எங்கே போகிறாங்க, ஊட்டியா கொடைக்கானலா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இல்லைன்னா சென்னையா இல்லை வெளியே எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது இருக்குது. பட் இந்த மாதிரியான ட்ராக்ஸ்லாம் கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு ஒரு பூஸ்டப்பாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்பவே அழகாக எடுத்து வைப்பாங்க வீனஸ் இன்ஃபர்டைன்மெண்ட்டு. அதுவும் இல்லாமல் மூணு பேர் இருக்காங்க. முக்கியமாக மூணு பேர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனி திறமை இருக்குது. ஸோ ஒவ்வொரு பேருக்குமே தனி செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு பேருக்குமே நல்ல நல்ல லவ் சீனு க்யூட்டாக வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரம் ரீச் ஆயிரும். அதே போல் வந்துட்டு கொஞ்ச நாளாக இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துச்சு இல்லையா, ஸோ செந்தில் கேரக்டருக்கு. ஸோ ஜீவாவுமே ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நம்மளுடைய வெங்கட்டையுமே ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்ன ரெக்வஸ்ட் அப்படின்னா ஆடியன்ஸ் சைட்லேருந்து அவர் வந்துட்டு இது இது வரைக்கும் அண்ணன் தம்பியாக பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு அப்பா பையனாக பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தான் ஆடியன்ஸ்லேருந்து ஒரு ஃபீட்பேக்கு. மற்றபடிக்கு பேரெல்லாம் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கம்மிங் வீக் எந்த மாதிரியான ட்ராக்ஸ் கொண்டு வர போகிறாங்க, எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோட தான் நானுமே இருக்கேன். So two hours special episode சொல்லும்போது கண்டிப்பாக ஹை வோல்டேஜ் ட்ராக் தான் கொண்டு வருவாங்க. அதே போல் அர்பன் ப்ளஸ் ரூரலுமே வந்துட்டு ஓரளவுக்கு அந்த மருமகள் சீரியல் நெருக்கிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் இவங்க பிளான் முடிச்சாங்க, ஒரு பிளான் போட்டு நல்ல ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இறக்குனாங்கன்னா கண்டிப்பாக ஸ்லாட் லீடர் வந்து பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. ஏன்னா பாண்டியன் சீசன் ஒன் பண்ண சாதனையை சீசன் டூவும் பண்ணணும். அதாவது செகண்ட் சீசன் எப்பயுமே ஹிட் அடிக்காது அப்படின்ற ஒரு பேரை இவங்க திருத்தி எழுதணும் அப்படிங்கிறது எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை. ஸோ கண்டிப்பாக டீம் அதை பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு பெருசாகவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.